அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஆடி திருக்கல்யாணம் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதியன்று ஆடி திருக்கல்யாண விழாவிற்கான கொடியேற்றப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று ஆடி அமாவாசை, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று தேரோட்டம் நடைபெறுகிறது. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதியன்று ஆடித்தபசு திருவிழா, ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் இருபத்து நான்காம் தேதியன்று கோயில் திருக்கல்யாண மண்டபத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஆடி திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. தொடர்ந்து நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் தினமும் கோயில் ரத வீதிகள்ல சுவாமியும் அம்மனும் தங்க வாகனத்துல உலா வரக்கூடிய நிகழ்வுகளும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.